தமிழகம் முழுவதும் ரமலான் விழாவை இஸ்லாமிய பெருமக்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். 30 நாட்கள் நோன்பிருந்து இறை கடமைகளை நிறைவேற்றிய இஸ்லாமிய மக்கள் பிறை தெரிந்ததை அடுத்து ரமலான் எனப்படும் ஈகை பெருநாளை இன்று உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். விழாவையொட்டி அதிகாலையில் துயிலெழுந்த இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து மசூதிகளில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டனர். புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். தொழுகை முடிந்ததும் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி ரமலான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். உலக மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டிக் கொண்டதாக அவர்கள் தெரிவித்தனர்.
இந்த நோன்பு பெருநாள் தொழுகையில் பலதரப்பட்ட மக்களும் வந்து கலந்து வந்த வழிபாடு செய்திருக்கிறார்கள். இதை காரணமாக வைத்தும் உலக முஸ்லிம்கள் குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்காகவும் சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் நலமுடன் வாழ்வதற்கும் எல்லாம் வல்ல இறைவன் ஆசி வழங்குவானாக என்று நாகூர் தர்கா பரம்பரை கலிஃபா என்ற முறையில் உலக மக்கள் அனைவருக்கும் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
புதுக்கோட்டையில் மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் இஸ்லாமியர்களுக்கு திருவருள் பேரவை அமைப்பினர் நேரில் சென்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதேபோல் திருப்பத்தூரில் ரமலான் தொழுகை முடித்து வெளியே வந்த இஸ்லாமியர்களுக்கு மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் மற்ற மதத்தினர் பழச்சாறு வழங்கினர். அரியலூரில் தொழுகை நடத்தி ஆற தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்ட இஸ்லாமியர்கள் ஏழைகளுக்கு உணவுப் பொட்டலங்களை வழங்கினர். வேலூர் ஆரன்பாளையத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் 5000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். பேரணாம்பட்டில் நடைபெற்ற தொழுகையிலும் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
மதுரை அரசடி பகுதியில் நடைபெற்ற ரமலான் தொழுகையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருமங்கலம், மேலூர் உட்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்றன. தேனி மாவட்டம் பெரியகுளம் பள்ளிவாசல்கள் கூட்டமைப்பு சார்பில் இஸ்லாமியர்கள் ஊர்வலமாக சென்று ஈத்கா திடலில் தொழுகை நடத்தினர். கடலூர் மாவட்டம் ஆயக்குடி திடலில் நடைபெற்ற தொழுகையில் திரளாக கலந்து கொண்ட இஸ்லாமியர்கள் சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தும் வகையில் ஒருவரை ஒருவர் ஆற தழுவினர். ராமநாதபுரத்தில் நடைபெற்ற ரமலான் தொழுகையில் பாமக மாவட்ட செயலாளர் ஹக்கீம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.